அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனல்ல நிறைய துவாக்களை பார்த்துட்டு வரோம். சில சகோதர சகோதரிகள் கேட்குறாங்க, நீங்கள் நிறைய துவாக்கள் போடுறீங்க, இதில் எதை ஓதுறது எதை விடுறதுன்னு தெரியல, டைம் இல்லை அப்படின்னு சொல்லி. சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் சந்தர்ப்பத்தில் ஓதுற மாதிரி இருக்கும். அதாவது ஏதாவது தேவைகள் பிரச்சனைகள் ஏற்படுவது மட்டும் அந்த துவாவை அதிக எண்ணிக்கையில் ஓதி நம்ம துவா செஞ்சுக்கலாம். சில துவாக்கள் டெய்லியும், அதாவது பொதுவான துவாக்கள் சொல்லுவாங்க, டெய்லியும் ஓதிக்கிட்டே வரும்போது நம்முடைய பிரச்சனைகள், அதாவது மேற்கொண்டு எந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும் இருக்கும் பிரச்சனைகள் வந்து எளிதில் சமாளித்து வெளியே வரவும் அந்த துவாக்கள் எல்லாம் உதவும். மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் கற்றுக்கொண்டே இருக்கலாம். அதாவது எனக்கு எல்லாமே தெரியும், எல்லாம் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு யாராலையும் எவ்வளவோ பெரிய ஆலிம்களாலும் கண்டிப்பாக சொல்லவே முடியாது. இன்னும் நிறைய இருக்குது, நமக்கு தெரிஞ்சது ரொம்ப கம்மி தான், இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதனால தான் துவாக்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு புது புது துவாக்களை கற்றுக்குங்க. போடுற துவாக்களை நீங்கள் அந்தந்த சந்தர்ப்பத்தில் ஓதலாம், டெய்லியும் ஓதணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவையான நேரத்தில் எடுத்து நீங்கள் ஓதிக்கலாம். ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு துவாக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா நிறைய துவாக்கள் இருக்குல்ல, நாம ஓதி பலன் அடையணும்னு சொல்லிட்டு தான் துவாக்கள் நிறைய இருக்கு. குரான்ல இருக்கு, ஹதீஸ்கள்ல இருக்கு. அந்தந்த துவாக்கள்ல அந்தந்த சந்தர்ப்பங்களை நீங்க எடுத்துட்டு ஓதும் போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா அது உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்க கேட்குற ஒரு துவா கூட வீண் போகாது. அந்த வகையில இன்னைக்கு நான் ஒரு சிறந்த துவாவும் சொல்ல போறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச துவாவை தான் இருக்கும், ஈஸியான துவாவை தான் இருக்கும். ஆனா யாரெல்லாம் இதை டெய்லியும் ஓதுவீங்கன்னு கேட்டா ரொம்ப கம்மியான பேர் தான் இருப்பாங்க. இந்த துவாவை மட்டும் நீங்க டெய்லியும் ஓதக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக இருந்தா உங்க வாழ்க்கை பாதை கண்டிப்பா முன்னேற்றத்துல தான் செல்லும். பின்னோக்கி என்னைக்குமே போகவே போகாது. எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தாலும் அது எல்லாமே லேசாயிடும். பெரிய பனிக்கட்டியா இருக்கும். அதே உறைநிலையில இருக்கிற வரைக்கும் தான் அது ஒரு கட்டியா இருக்கும். சூரியன் கிட்ட கொஞ்சம் லைட்டா பட்டா கூட அது எல்லாமே உருகிடும். அது போலதான் நம்முடைய பிரச்சனைகள் நமக்குள்ள இருக்கும்போது அது பெருசா தான் இருக்கும். அதை உருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஆயுதம்னா கண்டிப்பா அது துவா தான். குறிப்பா இன்னைக்கு பார்க்குற இந்த துவாவிற்கு மலை போல பிரச்சனையையும் ஈஸியா சால்வ் பண்ற அந்த ஒரு தன்மை இருக்கு. ஒரே ஒரு பிரச்சனைக்கு தான் நீங்க ஓதணும்னு இல்லை, எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஒரு துவா போதுமானது. நம்ம வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்கினும். பல வருடங்களா சோதனைகள் சிலது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த சோதனைகள் எல்லாம் நீங்கினும். இனி வரும் வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும். அல்லாஹ்வின் நேசம் நமக்கு கிடைக்கணும்னா சிம்பிளா ஒரே ஒரு துவா தான் இருக்கு.
தௌபாவிற்கான துவா தான் அது. நீங்க தௌபா துவா ஏதாவது ஒண்ணு டெய்லியும் நீங்க சொல்லக்கூடியவரா இருந்தா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் ஒன்றும் இல்லாம போகும். இது நூறு சதவீதம் உண்மை. எத்தனையோ குடும்பங்கள், எத்தனையோ பிரச்சனைகள் இந்த ஒரு தௌபா துவாவினால மாறி இருக்கு. வேற எந்த துவாவும் ஓதாம தொடர்ந்து தௌபா துவாவை ஓதிய ஒரு ஒரு வாழ்க்கை பயங்கரமா நல்ல நிலைமையில போயிருக்கு. அந்த அளவுக்கு சக்தி மிகுந்த துவா தௌபாவிற்கான துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி நமக்கு தெரியும். அவங்க யாரு? இறை தூதர், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், எந்த தவறும் அவங்க செஞ்சதே இல்லை. இருந்தும் அவங்க டெய்லியும் தௌபாவிற்கான துவாவை ஓதி இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு நூறு முறைக்கும் அதிகமா ஓதி இருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு துவா இருக்கு, அந்த ஒரு துவாவை ஒரு நாளைக்கு எழுபது முறைக்கும் அதிகமா நான் ஓதுறேன் அப்படின்னு சஹீஹான அறிவிப்புகளை வந்திருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக. அந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இனி டெய்லியும் ஓதி பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு துவாவை எழுபது முறைக்கும் அதிகமா ஓதி இருக்காங்கன்னா நாம குறைஞ்சது டெய்லியும் நூறு முறையாவது ஓதணும். நூறு முறை சொல்லிட்டு கஷ்டமா நினைக்காதீங்க, நீங்க பிரிச்சு பிரிச்சு ஓதி பாருங்க. இப்ப அஞ்சு வேளை தொழுகை இருக்கு, அஞ்சு வேளை தொழுகைக்கு பிறகும் கண்டிப்பா ஓதுங்க. இருபது முறை இருபது முறை சொல்லிட்டு நீங்க பிரிச்சு கூட ஓதலாம். இப்ப எப்படி தொழுகை முடிஞ்சிட்டு சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னா அல்லாஹ் அக்பர், இந்த மூணு திக்கிற தொழுகை முடிஞ்சு ஓதுனா பலன் இருக்குன்னு தெரியும். அதனால என்ன வேலை இருந்தாலும் அதை ஓதாம எழுந்திருக்க மாட்டோம். அது கூட இந்த ஒரு திக்கரையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நீங்க முடிஞ்சா நூறு முறை ஓதலாம். இல்லை எனக்கு டைம் இல்லைன்னா கண்டிப்பா இருபது முறை ஓதுங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு இருபது முறை ஓதாம எந்திரிக்காதீங்க. அப்ப அஞ்சு வேளை தொழுகை முடிஞ்சு இருபது இருபதுன்னா அப்ப எப்படி ஆகுது? ஒரு நாளைக்கு நூறு முறை ஓதுற கணக்கு உங்களுக்கு வந்துடும். அந்த துவா வேற எதுவுமே இல்லை, அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி. சிம்பிளான ஒரே ஒரு வார்த்தை தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை வருஷமா தம் வாழ்நாள் முழுக்க டெய்லியும் ஓதிட்டு வந்த ஒரு துவா, தௌபாவிற்கான துவா. நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருகிறேன், அவனிடமே நான் திரும்புகிறேன். அதுதான் இதனோட பொருள். அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம். பொதுவா எல்லா மன்னிப்புகளும் எல்லா பாவங்களும் இதுல அடங்கும். பொதுவான மன்னிப்பிற்கான துவா இது. டெய்லியும் இதை நீங்க குறைஞ்சது நூறு முறை நான் சொல்றேன். உங்களால முடிஞ்சா ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் நூறு முறை நூறு முறை ஓதுனா இன்னும் சிறந்தது. அப்படி இல்லைன்னா காலையில ஒரு நூறு முறை, மாலை ஒரு நூறு முறை சொல்லிட்டு ஓதுனா சிறந்தது. இல்லை அப்படியும் என்னால முடியல, டைம் இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி கணக்கு வச்சுக்கிங்க. கணக்கு வச்சு இருபது முறை இருபது முறை சொல்லிட்டு ஓதிக்கிங்க. ஃபஜ்ரு தொழுறீங்களா? நீங்க வழக்கமா என்ன தஸ்பீஹ் எடுப்பீங்க? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். அது கூட இதுவும் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி சொல்லிட்டு ஒரு இருபது முறை ஓதிக்கிங்க. இருபது முறை ஓதுனா உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், சோம்பலா இருக்கும். நீங்க டெய்லியும் ஓதிட்டீங்கன்னா இந்த ஒரு தஸ்பீஹ ஓதாம ஏந்திரிக்க மாட்டீங்க, உங்களுக்கு பழகிடும். இது டெய்லியும் இதே மாதிரி நீங்க கணக்கு வச்சு ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் இனி வரும் நாட்கள் நல்லா கண்கூடா பார்ப்பீங்க அந்த மாற்றத்தை. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் எப்படி வந்துச்சு எப்படி போயிடுச்சுனே தெரியாது. எல்லாத்துலேயும் அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். எல்லாம் சால்வ் ஆகி போயிடும். பல வருட பிரச்சனைகள் எல்லாமே தீரும். நீங்க கேட்குற ஒவ்வொரு துவாக்களும் கபுலாகும். ஏன்னா உங்க பாவங்கள் மன்னிக்கப்பட்டுக்கிட்டே தானே இருக்கு. பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில ஒரு பரிசுத்தமான மனசோட நாம அல்லாஹ்விடம் கையேந்தி துவா செய்யும் போது கண்டிப்பா அல்லாஹ் நம்முடைய ஒவ்வொரு கோரிக்கையையும் நிறைவேற்றி தருவான். ஏன் துவா கபுல் ஆகல சொல்லிட்டு ஒரு வார்த்தை உங்ககிட்ட வரவே வராது. உங்க துவா எல்லாமே கபுலாகும். மற்றவங்களும் உங்ககிட்ட துவா செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா உங்க துவா எல்லாம் கபுலாகிறத பார்த்துட்டு அந்த அளவுக்கு அல்லாஹ்விற்கு விருப்பப்பட்ட ஒரு அடியானா நாம மாறலாம். இந்த ஒரு சின்ன ஒரு திக்ரை தொடர்ந்து ஓதிட்டு வந்தா நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் சிறந்த ஒரு ஆயுதம் நம்ம கிட்ட இருக்குன்னா அது துவான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும்ல. அந்த துவாக்களிலேயே மிக சிறந்த துவானா தௌபாவிற்கான துவா. அதுல சிம்பிளான ஒரு துவா தான் இது. டெய்லியும் ஓதி பாருங்க, இன்ஷால்லா உங்க வாழ்க்கையே மாறும். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் ஒன்று ஒன்றா தீர்ந்து கொண்டே வரும். அதை நீங்க கண் கூட பார்ப்பீங்க. நீங்க டெய்லியும் ஓதுற துவாக்களோட இந்த ஒரு துவாவும் சேர்த்து ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.